அப்போ பகுத்தறியணுங்க. பகுத்தறிகிற வரத்தை பொறி கடலையை கொடுக்குற மாதிரி கொண்டு வந்து தலையிலலாம் இயேசு வைக்க மாட்டார். நீ ஆவியில நிறைய ஊழியக்காரனா இரு, கொடுக்கவே மாட்டார். கொடுக்கணும்னா என் வாழ்க்கையில வருகிற, எனக்கு எதிராய் வருகிற எல்லா நன்மை தீமையான சுபாவங்களை முதலாவது நான் பகுத்தறிஞ்சிருக்கணும். ஸ்தோத்திரம் சொல்றீங்க. ஏஞ்சல் சொல். அந்த ஆன்ட்டி, போரூர்ல இருந்து வர்ற ஆன்ட்டி
அந்த ஆன்ட்டி போரூர்ல இருந்து வர ஆன்ட்டி
சண்டை போட்டுக்கிட்டு பேச மாட்டேன்னு போயிட்டாங்க பாஸ்டர்.
சண்டை போட்டுட்டு பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பாஸ்டர்.
உடனே நான் சொல்றேன், போய் அவங்கள கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க, எப்படியோ கூட்டிட்டு வாங்க பாஸ்டர், அடுத்த வாரம் வருவாங்க.
பாஸ்டர் அடுத்த வாரம் வருவாங்க.
இல்லை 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 வேண்டாம் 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 வேண்டாம். ஒரு வாரம் அவங்களோடு இருக்கிற அந்த கோபத்தை வளர விடக்கூடாது. இப்பவே அவங்க காலில் கூட விழுதலாம், எப்படியாவது பிடிச்சி அவங்கள கூட்டிட்டு வந்துருங்க. இதாங்க பரிசுத்தவான் செய்யறது. ஏன் ஒரு வாரம் கோபத்தோடு முகத்தை திருப்புனா ஜெபம் ஓடாது, பரிசுத்தாவி வராதுன்னு தெரியும். மனப்பாட அந்நிய பாஷை பேசிக்கிட்டு மனப்பாடமா ஆவியில நிறையிறவங்களுக்கு உண்மை தெரியுமா? நடிகருங்க சினிமாவில் என்ன பண்ணுவான் நான் பார்த்தது இல்லை. இப்படி இங்கிருந்து ஒருத்தன் அவன் அடிச்சான டங்குன்னு சவுண்ட் வரும், பார்த்தா அவன் அப்படி போய் விழுந்துருவான். இந்த மாதிரி ரெண்டு பேரை வச்சா நாட்டையை காப்பாற்றலாமே. அப்போ அது பொய்யுங்க. அப்போ உண்மை வேற, பொய் வேற. அப்போ பொய்யினால் தன்னை மறைத்து கொள்ளுகிற கிறிஸ்தவனெல்லாம் உண்மையை விரும்ப மாட்டாங்க. அப்போ நமக்குள் கிரியை செய்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வருகிற சுபாவங்களை நிதானிச்சு இருக்கிற இடத்திலிருந்தே தேவனுக்கு தெரியப்படுத்துறாங்க. தேவ ஆலயத்துக்கு போய் அல்ல, வீட்டுக்கு போய் அல்ல, ஜெப இடத்துக்கு போய் அல்ல. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்கிறது முழுவதும் எல்லா மணி நேரங்களும் உள்ளது. தேவ சமூகத்துக்கு என்று தனியா ஒதுக்கப்படுற நேரம் வேற, தேவாலயத்துக்கு வர்ற நேரம் வேற. அது என்றோ ஒரு நேரம் தான் ஒதுக்க முடியும். ஆனா எல்லா நேரங்களிலும் தேவனோடு கனெக்ஷன்ல இருந்துகிட்டே இருக்கிறேன். அப்படின்னா என்ன வழக்கம்? ஆண்டவரே, பின்னாடி இருக்கிற அந்த பிரதர் தூங்கி கீழே விழக்கூடாதப்பா, ஸ்தோத்திரம்.